ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சனி பெயர்ச்சி துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசியின் நான்காவது வீட்டில் அமர்ந்திருப்பார். ஆண்டு முழுவதும் இதே வீட்டில் இருப்பார். இதனால் சனி பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் சொத்து மற்றும் நிலத்தில் முதலீடு செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வீடு பழுது பார்க்கலாம், பணம் செலவழிப்பதை காணலாம். இருப்பினும் பொருளாதார நிலை வலுவாக இருக்கும், சமூக நிலை அதிகரிக்கும். ஆனால் தாய்க்கு ஆரோக்கியம் பலவீனமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பணித்துறையில் சாதகமான பலன்களை வழங்குகிறார். இதனால் நீங்கள் ஒவ்வொரு பணியையும் நேரத்திற்கு முன்பே முடிக்க முடியும். இதற்கு பிறகு சனி பகவான் திருவோண நட்சத்திரத்தில் நுழைவார். இதனால் நீங்கள் முன்பை விட பணித்துறையில் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் முடிவுகள் நம்பிக்கை உரியதாக இருக்கும். இந்த நேரம் உங்கள் தொழில்துறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் மன ரீதியாக சரி செய்ய வேண்டும். குழந்தைகள் மற்றும் தாய்மார்கள் மகிழ்ச்சியை பெறுவார்கள். ஆனால் இந்த நேரத்தில் பெற்றோருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எதிரிகளிடமிருந்து விடுதலை பெறுவீர்கள் மற்றும் முந்தைய எந்த ஒரு பணியும் முடிக்க அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். ஒட்டுமொத்தமாக சனியின் விளைவு இந்த ஆண்டு பணித்துறையில் உங்கள் செயல்திறன் மற்றவர்களை விட சிறப்பாக இருக்கும். இதுவே நிதி நிலைமையை மேலும் மேலும் மேம்படுத்தும். பரிகாரம்: சனிக்கிழமை அல்லது சனி ஹோராவில் உங்கள் நடுவிரலில் சிறந்த தரமான நீலக்கல் ரத்தனத்தை அணியுங்கள். இந்த ராசி பலன் சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமாக இருக்க இறைவனை வாழ்த்துகிறோம்.